குரு RAGU, அதுக்கு அடுத்தபடியா சுக்கிரன் RAGU, அதற்கு அடுத்தபடியா சனி RAGU அப்படின்ற நேரடியான கிரக சேர்க்கை இருந்து அதற்கு குரு பார்வை இல்லாமல் இருக்கின்ற பட்சத்தில், சுபர்களுடைய பார்வை இல்லாமல் இருக்கின்ற பட்சத்தில் இவர்கள் வந்து ஆலயம் செல்லும் பொழுது விபத்து நடப்பதுன்றது எளிதாகிறது. இது எப்படி, இது என்ன, எதனால சாத்தியம் அப்படின்னா, பொதுவா இப்ப நாம ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த கிரக சேர்க்கை இருப்பவர்கள் இந்த ராகுவுடைய தன்மையை அடிக்கடி தன் வாழ்க்கையில பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இந்த விபத்து, மரண நிகழ்வுகள், அடிக்கடி மரண வீட்டுக்கு போறது, இது எல்லாமே இந்த கிரக சேர்க்கை உள்ளவர்களுக்கு அடிக்கடி நிகழும்.
ம்.
இவர்கள் நல்ல விஷயங்களை அட்டன் பண்றதை விட கெட்ட விஷயத்தை தான் அவங்க லைஃப்ல வந்து அட்டன் பண்றதுக்கான வாய்ப்பே இந்த கிரகநிலை கொண்டு வந்து என்ன பண்ணுதுன்னா நிறுத்துது.
எட்டு கொடுக்கும்.
ஆனா இந்த கிரக சேர்க்கையில ஒரு நல்லதும் இருக்கு. எப்போது RAGU வந்து ஒரு கிரகத்தோடு தொடர்பாகிறாரோ அந்த கிரகத்தினுடைய பலனை அவர் அதிகப்படுத்தி தருவார். இப்ப உதாரணமா சுக்கிரனோடு ராகுனா இது பொருளாதார சேர்க்கையில பிளஸ், ஆனா உயிர் காரகத்துவ அடிப்படையில அது மைனஸ்.
ஆமா.
நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா?
புரியுது.
அப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இப்போ அந்த ராகுவிற்குரிய தொழிலில் இருப்பவர்கள் எப்படின்னா உடனடியாக வளருவார்கள். அதாவது சட்டத்திற்கு புறம்பான விஷயம்தான் உடனடி வளர்ச்சி.
ம்.
அப்ப நமக்கு தெரியும் இல்லீகல்லா எதுன்றது நமக்கு நல்லாவே தெரியும். இப்ப நீங்க சொல்லக்கூடிய மரண நிகழ்வுகள் யாருடைய லைஃப்ல நிறைய நடந்திருக்குன்றதை நான் அனுபவத்துல பார்த்திருக்கேன்னா, இந்த இல்லீகல் பேஸ்ல இருக்கக்கூடிய தொழில் உடையவர்கள் வீட்டுல நடந்திருக்கு. அவங்களுக்கு பக்தியும் இருக்கு, ஆனா கோவிலுக்கு போகும்பொழுதுதான் இந்த தவறுகள் நடக்கிறது.
ஆமாம்.
அதற்கு அடுத்தபடியா வட்டி தொழில் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இந்த வட்டி தொழில் உள்ளவர்களுடைய குடும்பத்துல இந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்திருக்கிறத நான் பார்த்திருக்கிறேன்.
ஆமாம்.